ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. பெரியவா அவர்களை எடுத்துக்கொண்டாலே, அதாவது அவர்கள் யார் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் என்றால், அவரை தேடி வருகின்ற பக்தர்கள் அனைவருமே முழு மனதுடனும் நல்ல திருப்தியுடனும் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் பெரியவா அவர்கள் முழு மனதுடன் நினைப்பார்கள். அப்படித்தான் பெரியவா அவர்கள் ஒரு பக்தர் ஒருவர் வந்திருக்கிறார். நீ உனது வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு நான் ஒரு எளிய வழிமுறையை சொல்கிறேன். இதை உனது பூஜை அறையில் வைத்தே நீ செய்து வரலாம். இதற்கு செலவுகள் ஒன்றும் ஏற்படாது என்கிற மாதிரி கூறி இதை நீ செய்து வா, உனது வாழ்வில் கண்டிப்பாக முன்னேற்றமானது ஏற்படும் என்று கூறியிருக்கிறார். அது என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா கூறிய அனைத்து செய்திகளாகட்டும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அது என்னவென்றால், எலுமிச்சம்பழம் இருக்கும் அல்லவா, அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களது வீட்டில் வைத்து நீங்கள் குலதெய்வம் முன் 1 மணி நேரம் அந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து நீங்கள் வழிபட வேண்டுமாம். பூஜை செய்துவிட்டு அதற்கு பிறகாக உங்கள் குலதெய்வம் போட்டவை வைத்துக் கொள்ளுங்கள். வைத்து ஒரு எலுமிச்சம்பழத்தை அதில் மஞ்சளும் குங்குமமும் வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு அதை நன்றாக என்னென்ன உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறதோ அனைத்துமே சரியாகிவிடும் என்று ஒரு பாசிட்டிவ் வைப்புடன் அதை வேண்டிக் கொண்டு, இப்போ உங்களுக்கு கடன் தொல்லைகள் இருக்கலாம் அல்லது வீடு கட்டுதல் தொல்லைகள் இருக்கலாம். இதை போன்று எது இருந்தாலும் சரி, நான் வீடு கட்டி விடுவேன் கூடிய விரைவில், எனக்கு கடன் தொல்லைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் என இதை போன்று பாசிட்டிவாக நினைத்து கொண்டு இதை நீங்கள் செய்து வர வேண்டுமாம். 1 மணி நேரம் இவ்வாறு உங்களது சாமிக்கு குலதெய்வத்திற்கு முன்பு வைத்து பூஜை செய்துவிட்டு அது பிறகு 1 மணி நேரம் பிரார்த்தனை செய்ய வேண்டுமாம். பிரார்த்தனை உங்களால் டைம் இருந்தால் பிரார்த்தனை செய்யுங்கள், இல்லை என்றால் குலதெய்வத்திற்கு முன்பு ஒரு நாளோ 1 மணி நேரமோ இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு அதற்கு பிறகாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த எலுமிச்சம்பழத்தை 4 துண்டாக வெட்டி விடாமல் 4ஆக கீற வேண்டும். அதாவது இந்த எப்படி சொல்ல, 4 துண்டாக நீங்களும் கீற வேண்டும். அதுல ஒரு துண்டு கூட கீழே விழுகக்கூடாது, அதிலிருந்து பிரியவும் கூடாது. நீங்கள் அதை 4 துண்டாக கீறி அதற்குள் இந்த குங்குமம் இருக்கும் அல்லவா, அந்த குங்குமத்தை போட்டு உங்கள் வீட்டு வாசற்படி இருக்கும் அல்லவா, நிலைவாசல் படி என்று கூறுவீர்கள் அல்லவா, அந்த நிலைவாசல் படிக்கு சென்று விட்டு உங்களது நிலைவாசல் படியில் இடதிலிருந்து வலது பக்கம் 3 முறையும் வலதிலிருந்து இடது பக்கம் 3 முறை, அதாவது தலையை சுற்றுவீர்கள் அல்லவா, அதே போல உங்களது நிலைவாசலை நீங்கள் சுற்றிவிட்டு அதை சென்று கிணற்றிலோ ஓடுகின்ற நீரிலோ கால் அதாவது மிதிக்காமல் யாருமே மிதிக்காத இடத்தில் நீங்கள் இதை போட்டு வந்தால் உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்துவிட்டு உங்கள் வீட்டில் உள்ள கண் திருஷ்டிகள் என அனைத்துமே நீங்கிவிட்டு உங்களது வாழ்க்கையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையும் என்கிற மாதிரி பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நீங்களும் உங்களது வீட்டில் அதாவது அந்த 1 மணி நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், உங்களது குடும்பமும் ஒரு நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையை அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. பெரியவா கூறிய இதை போன்ற எளிய எளிய பரிகாரங்கள் தொடர்ந்து நமது சேனலை பதிவிட்டு கொண்டே தான் இருக்கிறோம். அதற்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இதை போன்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் மட்டும் கேட்டு பயன்பெறாமல் உங்கள் அக்கம் பக்கத்தினராகட்டும் உறவினர்களாகட்டும் கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண செய்து அவர்களையும் பார்த்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.